அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக சினிமாஸில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தெலுங்கு பட நடிகரும் தயாரிப்பாளர், விளம்பர நடிகர், நடன கலைஞர் மற்றும் இயக்குனராக இத்தனை சிறப்புகளையும் கொண்ட அல்லு அர்ஜுன் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அல்லு அர்ஜுன் வந்து ஆர்யா, தேசமுதுரு, சங்கர் தாத்தா சிந்தாபாத், ஆர்யா டூ, வருடு, வேதம், ரோஸ் குர்ராம் உள்ளிட்ட இருபதுக்கும் அதிகமான திரைப்படங்களில் நடித்துள்ளார். இவர் இரண்டு முறை நந்தி விருதுகளையும் பெற்றுள்ளார். திரைப்படங்களில் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் சில விளம்பரங்களையும் நடித்துள்ளார். இவர் நடிப்பில் வெளியான புஷ்பா டூ அதிகப்படியான வசூலை பெற்றது. அடுத்ததாக புஷ்பா டூவும் வெளியாகியுள்ளது. புஷ்பா தி ரைஸ் என்பது இயக்குனர் சுகுமார் எழுதி இயக்கி தெலுங்கு மொழியில் வெளியான அதிரடி பரபரப்பு திரைப்படமாகும். இந்த படத்தில் வந்து அல்லு அர்ஜுன் நாயகனாக நடிக்க பகத் பசில் மற்றும் ராஷ்மிகா மந்தனா உடன் நடித்திருந்தனர். திரைப்படத்தில் இரண்டு பாகங்களில் முதல் பாகம் ஆந்திர பிரதேசத்தில் ராயலசீமா பகுதியின் சேசலம் மலைப்பகுதியின் செஞ்சன செஞ்சந்தன மரக்கடத்தலை அடிப்படையாக கொண்டது. படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்துள்ளார். ஒளிப்பதிவையும் படத்தொகுப்பையும் முறையே மிராஸ்லாவ் குபா பிரெசெக் மற்றும் கார்த்திகா சீனிவாசன் ஆகியோர் செய்துள்ளனர். இப்படம் வந்து பதினேழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அன்று தெலுங்கு, மலையாளம், தமிழ், கன்னடம் மற்றும் இந்தி மொழிகளில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு பதிப்புகளுடன் வெளி வெளியிடப்பட்டது. திரைப்படம் வந்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டது. மைத்ரி மூவி மேக்கர்ஸ், முட்டான் செட்டி மீடியா நிறுவனம் இதை தயாரித்துள்ளது. இயல்பிலே யாருக்கும் அடங்காதவனான புஷ்பராஜ் செம்மர கடத்தல் கும்பலின் தலைவரான கொண்டாரெட்டியுடன் வேலைக்கு செல்கிறார். செம்மரங்களை போலீசாருக்கு தெரியாமல் லாபகமாக கடத்திச் செல்லும் நுட்பம் அல்லு அர்ஜுனுக்கு தெரிவதால் கூலிக்கு வேலை செய்யும் அவருக்கு பெரும் பொறுப்புகளையும் பணத்தையும் கொடுக்கிறார்கள் கொண்டாரெட்டி. ஒரு கட்டத்தில் ஒரு லோடு செம்மரத்துக்கு நாலு சதவீத பங்கு என்ற அடிப்படையில் அவரை பார்ட்னராகவும் சேர்த்துக் கொள்கின்றனர். இதன் பிறகு கொண்டாரெட்டியின் இன்னொரு பார்ட்னர் மங்கள ஸ்ரீனிவாஸ் அல்லுவுக்கு ஒரு சிக்கல் எழுகிறது. இதனை எப்படி அவர் எதிர்கொண்டார் என்பதே புஷ்பா படத்தின் திரைக்கதை. தொழிலாளியாக வாழ்க்கையை தொடங்கும் புஷ்பா கதாபாத்திரம் எப்படி ஒரு கடத்தல் கும்பல் தலைவனாகிறது என்பதுதான் படத்தின் ஒன்லைன். ஆரம்பத்திலேயே படம் நேரடியாக மையத்துக்குள் பயணிக்க தொடங்கி விடுகிறது. செய்த வேலைக்கு கூலி வாங்கும்போது கால் மேல் கால் போட்டு அமர்ந்திருக்கும் காட்சியிலேயே புஷ்பாவின் இயல்பு நமக்கு சொல்லப்பட்டு வருகிறது. அதற்கு அடுத்ததாக காட்சியிலிருந்தே படம் இடைவேளை வரை எங்கும் நிற்காமல் செல்கிறது. வழக்கமான டான் கேங்ஸ்டர் படங்களில் பார்த்த அதே கதைதான். எனினும் அதை தனது சுவாரஸ்ய காட்சியமைப்புகள் மூலம் எங்கும் தொய்வு ஏற்படாமல் முதல் பாதி முழுக்க கொண்டு சென்றிருக்கிறார் இயக்குனர் சுகுமார். கவனிக்க முதல் பாதி மட்டும்தான். திரைக்கதை எதை நோக்கி செல்கிறது என்பது ஏறக்குறைய படத்தின் இடைவேளை வரை தெரியவே இல்லை. முதல் பாதி முழுவதுமே கதைக்கு தொடர்பே இல்லாத பல காட்சிகள் நிறைந்திருக்கும். ஆனால் அவை சுவாரஸ்யமான காட்சி அமைப்புகளை ஓட்டத்தின் குறைவாக தெரியவில்லை. கிட்டத்தட்ட இடைவேளைக்கு பிறகுதான் கதையின் நோக்கமாக பார்வையாளர்களுக்கு புரிய வரும். என்னதான் அடிப்பட்ட தொழிலாளியாக இருந்தவர் டானாக மாறுகிறார் என்பதுதான் கதை என்று சொன்னாலும் திரைக்கதையின் ஒரு பிடிமானம் இருக்க வேண்டுமல்லவா? அது யாருக்கு இயக்குனருக்கு தெரியும். நாயகனாக அல்லு அர்ஜுன் சிறப்பான தேர்வு. உடல் மொழி, வசன உச்சரிப்பு என முற்றிலும் புதிய பரிணாமம். படத்தில் எங்குமே அல்லு அர்ஜுன் தென்படவில்லை. புஷ்பராஜ் என்கின்ற அந்த கதாபாத்திரம் தான் தெரிகிறது. நாயகியாக ராஷ்மிகா கொடுத்த வேலையை சரியாக செய்திருக்கிறார். எமோஷனல் காட்சியை ஓரளவு நடிக்க செய்திருக்கிறார். இவர்கள் தவிர படத்தில் நடித்திருக்கும் அனைத்து தங் அனைவரும் தங்கள் பணியை நிறைவாக செய்திருக்கின்றனர். ஃபகத் ஃபசில் கிட்டத்தட்ட பிற்பகுதியின் கடைசி வரை அரை மணி நேரத்துக்கு தான் வருகிறார். அவரை வைத்துதான் இரண்டாம் பாகம் இருக்கப் போகிறது. முழுக்கவே அல்லு அர்ஜுனுடைய ராஜ்யம்தான். தோளை ஒரு பக்கமாக சாய்ந்து நடக்கும் மேனரிசம், அனல் வீசும் பஞ்ச் வசனங்கள், மனதில் பட்டதை செய்யும் தைரியம் என ஒரு பக்கா தெலுங்கு பட ஹீரோவாக திரையை ஆள்கிறார் இந்த புஷ்பா. நடன காட்சிகள், ஸ்டண்ட் காட்சிகள் என எல்லாவற்றிலும் வழக்கம் போல தன் நூறு சதவீத உழைப்பையும் கொடுத்து கவனம் ஈர்க்கின்றார் அல்லு அர்ஜுன். ராஷ்மிகா மந்தனாவுக்கு வழக்கம் போல காதலிக்கப்படுவீர் தோழி பாத்திரம். பின்னர் அவருமே காதலில் விழுந்து சாமி சாமி என சுற்றி வருகிறார். டஜன் கணக்கான களமிறங்கும் வில்லன்களில் மங்களருக்கு வரும் சுனிலும் கொண்டா ரெட்டியாக வரும் அஜு கோஷும் மிரட்டுகிறார்கள். இந்த இருவருமே இடையேயான பனிப்போரில் நேரடி போர்வாக அதிகாலம் ஆக அதிகாலம் செய்கிறார்கள். புஷ்பா அல்லு அர்ஜுன், குறிப்பாக சுனிலின் இந்த வில்லன் முகம் அவர் கரியரில் ஒரு மைல்கல்லாக மாறலாம். புஷ்பாவின் கூடவே வரும் கேசவன் பாத்திரம் மூலமாக கதையை நகர்த்தும் யுக்தி சுவாரஸ்யமாக இருந்தாலும் ரோமான்ஸ் காட்சிகளில் சற்றே ரிவர்ஸ் கியர் போடுகிறது திரைக்கதை. தேவிஸ்ரீ பிரசாத்தின் பாடல்களும் பின்னணி இசையும் படத்திற்கு பெரும்பலம் சேர்த்திருக்கிறது. பழங்கதையாகிவிட்ட ஐந்து பாடல்கள், ஐந்து சண்டை காட்சிகள் ஃபார்முலா இந்த படத்தில் எடுபடுவதற்கு மிக முக்கிய காரணமே அவர்தான். அளவில் வெவ்வேறு மொழிகளில் ரிலீசாகியிருக்க புஷ்பா திரைப்படம் அனைத்து தரப்பு ரசிகர்களையும் ஈர்க்கும் வகையில் ஜன ஜனரஞ்சகமான படத்தை தருகிறது. புஷ்பாவின் தெலுங்கு மசாலாவின் வாடையை தூக்கலாக அடிக்கிறது. அதிரடி சண்டை காட்சிகள், மாஸ் ஹீரோவின் காட்சிகள் ஈர்த்த அளவிற்கு படத்தின் எமோஷனல் காட்சிகள் ஈர்க்கவில்லை. குறிப்பாக காதல் காட்சிகள் பழங்கால தெலுங்கு தமிழ் சினிமாவை நினைவூட்டி சலிப்பை ஏற்படுத்தியது. பேஜர். தற்போது வெளியாகியுள்ள புஷ்பா டூ திரைப்படத்தில் புஷ்பராஜ் தனது செம்மரக் கட்டையுடன் ஜப்பானுக்கு செல்கிறார். ஜப்பான் துறைமுகத்தில் அங்குள்ள மாஃபியாவுடன் சண்டையிடுகிறார். சிந்தூர் சேஷாசலம் காடுகளில் புஷ்பராஜ் செம்மரக் கடத்தலில் எந்த தடையும் இல்லாமல் வளர்கிறது. முழு கூட்டமும் அவரது கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. மறுபுறம் புஷ்பாவை தடுக்க எஸ். பி. பன்வார் சிங் ஷெகாவத் திட்டமிடுகிறார். ஒரு கூலியாக காட்டுக்குள் சென்று அனைவரையும் கைது செய்கிறார். புஷ்பா தனது ஆட்களை விடுவிக்க வந்தபோது காவல்துறையினர் அத்துமீறினால் அனைத்து காவல்துறையினரையும் புஷ்பா அடித்து விரட்டுகிறார். நிலையம் முழுவதும் காலியாகிறது. இதனால் ஆத்திரமடைந்த ஷெகாவத் ஒரு கூட்டாளியை கொன்றுவிடுகிறார். இதனால் மீதமுள்ள கூட்டாளிகள் அனைவரும் பயப்படுகிறார்கள். புஷ்பாவால் மன்னிப்பு கேட்க வைக்க வேண்டும் என்று எம். பி. சித்தப்பா முன்னிலையில் கூட்டணி விருந்து ஏற்பாடு செய்யப்படுகிறது. அதில் புஷ்பா மது அருந்திவிட்டு வந்து ஷெகாவத்திடம் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் அதை அவமானமாக கருதி மீண்டும் சென்று ஷெகாவத்தின் காரை மோதுகிறார். நீச்சல் குளத்தில் அவமானப்படுகிறார். சர்வதேச கடத்தல்காரர்களுடன் ஒரு பெரிய ஒப்பந்தம் செய்து கொள்கிறார் புஷ்பா. இரண்டாயிரம் டன் செம்மரம் வழங்குவதுதான் அந்த ஒப்பந்தம். அதற்காக புஷ்பா திட்டமிடுகிறார். அதை தடுக்க ஷெகாவத் திட்டமிடுகிறார். ஆனால் அதற்கு முன்பே முதல்வரை சந்திக்க சென்ற புஷ்பாவிற்கு அவமானம் ஏற்படுகிறது. முதல்வர் புகைப்படம் கொடுக்க தயங்குகிறார். கடத்தல்காரரும் புகைப்படம் எடுத்தால் தனக்கு பிரச்னை வரும் என்று கூறுகிறார். அங்கு புஷ்பாவின் ஈகோ பாதிக்கப்படுகிறது. இதனால் முன் முதல்வரையே மாற்ற வேண்டும் என்று திட்டமிடுகிறார். அதற்காகத்தான் அதிக பணம் தேவை. அந்த பணத்திற்காக அந்த ஒப்பந்தத்தை செய்கிறார். ஷெகாவத் கடந்து புஷ்பா பொருட்களை எல்லாம் தாண்டி அனுப்பினாரா? முதல்வரா மாற்றினாரா? மத்திய அமைச்சர் சுரங்க மன்னர் பிரதாப் ரெட்டியுடன் ஏற்பட்ட சண்டை என்ன? தன்னை அவமானப்படுத்திய குடும்பம் புஷ்பாவிடம் ஏன் வந்தது? அவர்களுக்காக புஷ்பா என்ன செய்கிறார் என்பதுதான் மீத கதை. புஷ்பா படத்தின் புஷ்பராஜ் ஒரு கூலியாக தொடங்கி ஒரு சிறிய கூட்டணி உறுப்பினராக வளர்கிறார். இந்த சூழலில் புதிதாக வந்த எஸ். பி. ஷெகாவத் சண்டையிட்டு அவருக்கு சவால் விடுகிறார். புஷ்பா டூவின் கூட்டணியின் புஷ்பராஜ் ஆள்வதுதான் முக்கியமாக நடைபெறுகிறது. தனக்கு தடையாக வருபவர்களை பணத்தால் வாங்குகிறார். கடைசியில் பணத்தாலேயே முதல்வரையும் மாற்றும் அளவுக்கு வளர்கிறார். தேசிய எல்லையை கடந்து சர்வதேச ஒப்பந்தங்களை செய்கிறார். தொடக்கத்தில் முதல் சண்டை காட்சி நன்றாக இருக்கும். அதில் உங்கள் அனைவருக்கும் நான் தான் தலைவன் என்று சொல்லும் வசனம் நன்றாக உள்ளது. அதன் பிறகு கதை கடந்த காலத்திற்கு செல்கிறது. ஆனால் அது கனவா உண்மையில் நடந்ததா என்பது தெளிவாக இல்லை. புஷ்பாவுக்கு பிடிக்க ஷெகாவத் மேற்கொள்ளும் முயற்சி ஆரம்பத்திலேயே நன்றாக உள்ளது. அவமானப்படுத்தியதால் முதல்வரையே மாற்றுவது இந்த சூழலில் வரும் காட்சிகள் சினிமாத்தனமாக உள்ளன. இயல்பாக தெரியவில்லை. இப்படி வணிக அம்சங்களை சேர்க்கும் போது எந்த தர்க்கத்தையும் கண்டு கொள்ளவில்லை. ஆனால் ஒவ்வொரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு ஒரு உற்சாக காட்சியை வைத்து திரையரங்கில் ரசிகர்களை கூச்சலிட வைத்துள்ளார் நடி இயக்குனர். இடைவெளி நேரத்தில் வரும் கூட்டணி விருந்தில் ஷெகாவத்திற்கு எச்சரிக்கை விடுவது, சவால் விடுவது எதிர்பார்த்த அளவுக்கு பலனளிக்கவில்லை. இருந்த அளவில் சரியாக தொடர்ந்து இரண்டாம் பாதியில் திருவிழா காட்சி சிறப்பம்சமாக உள்ளது. அதில் அம்மனாக வேடமணிந்து புஷ்பா ஆடிய நடனம் உண்மையிலே பரவசப்படுத்தும் விதத்தில் உள்ளது. அதன் பிறகு உடனடியாக வரும் சண்டை காட்சிகள் சிலிர்ப்பூட்டும் விதத்தில் உள்ளன. அதன் தொடர்ச்சியாகவே குடும்ப உணர்ச்சி காட்சியுடன் கலங்க வைத்துள்ளன. இதில் ராஷ்மிகாவின் கதாபாத்திரமும் ஆவேசமாக இருப்பது நன்றாக உள்ளது. மொத்தத்தில் இந்த காட்சி சிறப்பாக உள்ளது. அதன் பிறகு ஷெகாவத்தின் தந்திரங்களும் மேல் தந்திரங்கள் செய்து முதல்வரை மாற்றுவது போன்ற காட்சிகளும் படம் தொடர்கிறது. தனது அண்ணன் மகளை கடத்தியதற்காக உச்சகட்ட சண்டை காட்சி அற்புதமாக உள்ளது. பரவசப்படுத்தும் விதத்தில் உள்ளது. அந்த காட்சிகளை காணும் எவருக்கும் சிலிர்ப்பு ஏற்படுத்துவது உறுதி. அந்த அளவுக்கு கதை வடிவமைத்துள்ளார். அதற்கு முன்பு வரும் காட்சிகள் சாதாரணமாகவே உள்ளன. இரண்டாம் பாதியில் இந்த இரண்டு காட்சிகளும் சிறப்பம்சமாக உள்ளன. உச்சகட்ட காட்சியை குடும்ப உணர்வுகள் பாசத்துடன் முடித்துள்ளனர். மொத்தத்தில் படம் காட்சிகளை பொறுத்தவரை நன்றாக உள்ளது. ஆனால் கதையின் ஒரு ஓட்டம் இல்லை. விருப்பப்படி காட்சிகளை வைத்து அடுக்கிக் கொண்டே போனது போல் உள்ளது.
வைத்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. வசனங்களிலும் தெளிவில்லை. பல வசனங்கள் புரியவே இல்லை. அது பெரிய குறை. ஆனால் இப்போது அதிரடி படங்களுக்கு மக்கள் ஆதரவு அளிக்கின்றனர். இந்த வகையிலே இந்த இந்த வடிவமைத்துள்ளனர். ரசிகர்களுக்கு பிடித்த அம்சங்களுக்கு முன்னுரிமை அளித்துள்ளனர். அந்த விஷயத்தில் வெற்றி பெற்றுள்ளார். திரையரங்குகளின் அல்லு அர்ஜுன் ரசிகர்களுக்கு, அதிரடி பட ரசிகர்களுக்கும் இந்த படம் ஒரு விருந்தாக உள்ளது. யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா, ஹீரோவாக அல்லு அர்ஜுனும் ரஷ்மிகா மந்தனா கதாநாயகன் நடிச்சிருக்கா. பகத் பசில், ஜோ ஜெகபதி பாபு எதிர்மறை வேடங்களில் நடித்துள்ளனர். அனசுயா, சுனில், ராவ் ரமேஷ் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து இந்த படத்தை தயாரித்துள்ளது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா நியூஸ்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை இது வரைக்கும் பார்க்காதவங்க சேனலை பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.